26, 26, 29, 31 எல்லாத்துலயும் நான் தனிச்சு தான் போட்டிடுவேன். சரியா வரவா?
சார், அதே மாதிரி பாஜக சார்பில் வந்து முருகன் மாநாடு நடத்துறாங்க மதுரையில. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? முதல் முதல்ல பாஜக சார்பில் முருகன் மாநாடு நடத்துறாங்க, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? முதல் முதல்ல முருகன் உயர்த்தி கொடுத்தது திரு சீமான் தான்.
அவங்க ஒப்புக்கு நான் உளமாற, நான் முருகனுடைய பேரன், நான் எடுக்கிறதுக்கு அவங்க எடுக்கிறது வித்தியாசம் இருக்கு. நீங்க பாஜக நேத்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இல்லை இல்ல, கட்சி இல்லை இல்ல. இவன் அப்ப இவங்க முருகன் நேத்து வரல இல்ல, முருகன் இவன் நாள் எடுக்காம என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இங்க முருகனுக்கு ஒரு மதிப்பு இருக்கு. முருகனை தொட்டா ஓட்டு வருமான்னு பாக்குறீங்க. அந்த ஓட்டு நீங்க என்ன தொட்டாலும் வேல் வேல் வெற்றி வேல்னா முருகன், அதுக்கப்புறம் அவன் பேரன் என் முகம்தான் வரும்.
அரசியலுக்காக இருக்கா சார் இந்த மாநாடு? அவங்க அரசியலுக்காக நடத்துறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
பின்ன
இந்த மாநாடு அவங்க அரசியலுக்காக நடத்துறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
பின்ன எதுக்காக? பின்ன எதுக்காக அப்படின்னா நீங்க அப்பவே நடத்திருக்கணும். நீங்க அங்க ராமரை தொடுவீங்க, கேரளாவில் ஐயப்பனை தொடுவீங்க, எங்களுடைய இறை இப்ப இங்க முருகனை தொடுறீங்க. உங்களுக்கு புரியுது? நீங்க ஒரிசான்னா என்ன பண்ணுவீங்க? பூரி ஜெகநாத்தை தொடுவீங்க. எங்களுக்கு இங்க முருகனை தொடுறீங்க. இதுக்கு ஏமாறுற கூட்டம்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அரசியல் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்? மத அரசியல், இந்த மதத்தை வச்சு பண்ணோம்னா நம்ம வந்து அடுத்த எலெக்ஷன்ல வந்து ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தமிழகத்துல கொண்டு வர்றாங்களா?
பிஜேபியின் அரசியல் மத அரசியல் இல்லாம மக்கள் நல அரசியலா?
இல்ல சார், அதை தமிழ்நாட்டுல எடுபடுமா அப்படின்னு கேட்கிறேன். அங்க வட மாநிலத்துல ஃபுல்லாமே
மக்கள் ஏத்துக்குவாங்களா சார் அதை?
அதெல்லாம் வாய்ப்பில்லை ராஜா.